பிரியமானவர்களே, இந்த மூன்று வசனங்களை வாசிச்சோம் இல்லையா? 2 கொரிந்தியர் 1:22, எபேசியர் 1:13, அப்புறம் எபேசியர் 4:30. இந்த மூன்று வசனங்களும் ஒரு காரியத்தை நமக்கு சொல்லுகிறது. என்னன்னு சொன்னா, தேவன் நம்மை பரிசுத்த ஆவியினாலே முத்தரித்திருக்கிறார். இதுல நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு காரியம் முதலாவது என்னன்னு சொன்னா, இந்த மூன்று வசனங்களிலும் தேவன் நம்மை முத்தரித்து விட்டார் என்று இந்த மூன்று வசனங்களும் சொல்லுகிறது. தேவன் நம்மை முத்தரித்து கொண்டிருக்கிறார்னு சொல்லல, தேவன் நம்மை முத்தரிப்பார்னு சொல்லல. மூன்று வசனங்களும் சொல்ற ஒரு காரியம் என்னன்னா, இந்த முத்திரை கடந்த காலத்திலே நமக்கு போடப்பட்டது. நல்லா கவனிங்க, இந்த முத்திரை இப்ப போடல கர்த்தர். முதல்ல இதை வாசித்தரம் பாருங்க. 2 கொரிந்தியர் 1:22 எப்படி சொல்றாரு? அவர் நம்மை முத்தரித்து, கடந்த காலத்துல வருது பாருங்க. அப்புறம் எபேசியர் 1:13 என்ன சொல்றாரு? முத்திரை போடப்பட்டீர்கள். தேவன் முத்திரையை போட்டுட்டு இருக்காருன்னு சொல்லல, முத்திரை போடப்பட்டீர்கள் என்றாரு. அப்புறம் எபேசியர் 4:30 முத்திரையாக பெற்ற அப்படின்னு, முத்திரையாக பெறப்போகிற அல்லது பெற்றுக்கொண்டிருக்கிற அப்படின்னு சொல்லல பாருங்க, முத்திரையாக பெற்ற அப்படின்னு சொன்னா தேவன் நம்மை முத்தரித்தது எப்ப முத்தரித்திருக்கிறார்? கடந்த காலத்தில் முத்தரித்திருக்கிறார். அது குறிப்பாக எப்போ முத்திரித்தார் என்பதை வேதத்துல எபேசியர் 1:13 நம்ம வாசிக்கிறோம். எபேசியர் 1:13 ஏற்கனவே வாசித்தோம் இல்லையா? மறுபடியும் வாசிக்கிறேன், கவனிப்போம். நீங்களும் உங்கள் ரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகளான போது, அந்த வார்த்தைகளை கவனிங்க, அந்த வாக்கிய அமைப்பை கவனிங்க. உங்கள் ரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு, உங்க வசனத்தை கேட்டாங்களாம், அந்த ப்ராசஸை கவனிங்க. வசனத்தை கேட்டு விசுவாசிகளான போது, வசனத்தை கேட்டு விசுவாசித்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவர்கள் விசுவாசிகளாயிட்டார்கள். விசுவாசிகள் ஆன போது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியால் அவருக்குள் முத்திரை போடப்பட்டீர்கள். அப்போ இந்த முத்திரை கடந்த காலத்துல போடப்பட்டது, அதை மூன்று வசனங்களும் சொல்லுகிறது. சரியா எந்த சமயத்துல போடப்பட்டது என்பதை எபேசியர் 1:13 சொல்லுகிறது பாருங்க. என்ன சொல்லுகிறது? விசுவாசிகள் ஆன போது. அப்படின்னா என்ன அர்த்தம்? என்னைக்கு கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு சுவிசேஷத்தை கேட்டு ஆண்டவராகிய இயேசுவுக்கு நம்முடைய உள்ளத்தை கொடுத்தோமோ, எந்த நாளிலே எந்த நிமிஷத்திலே நாம் ரட்சிக்கப்பட்டோமோ அந்த க்ஷணப்பொழுதிலே தானே தேவன் பரிசுத்த ஆவியானவரை நம்முடைய உள்ளங்களில் அனுப்பி நம்மை முத்தரித்து விட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆமென். மறுபடியும் அந்த வசனத்தை மீண்டும் ஒரு முறை நல்லா ஃப்ரீயா இருக்கும் போது எடுத்து வாசித்து பாருங்க. விசுவாசிகளான போது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியால் அவருக்குள் முத்திரை போடப்பட்டீர்கள். எப்ப முத்திரை போடப்பட்டோம் என்பது ரொம்ப முக்கியம். அதுதான் அங்க விசுவாசிகளான போது, அல்லது எப்படி சொல்லலாம், ரட்சிக்கப்பட்ட போது, அல்லது எப்படி சொல்லலாம், மறுபடியும் என்னைக்கு பிறந்தோமோ. நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, என்னைக்கு மறுபடியும் பிறந்தோம்னு சொல்லிட்டு.
எல்லாருக்கும் தெரியும். எனக்கு தெரியாதுன்னு யாரும் சொல்ல முடியாது பாருங்க. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட நாளில குறிப்பிட்ட நேரத்தில் நான் இந்த கூட்டத்தில் இருந்தாங்க, அல்லது இவர் வந்து எனக்கு இயேசுவை பற்றி சொன்னார், அல்லது என் வாழ்க்கையில் இந்த ஒரு காரியம் நடந்தது, அதனால நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டேன், ரட்சிக்கப்பட்டேன். அந்த நேரம் நமக்கு தெரியும் பாருங்க, அந்த நாள் நமக்கு தெரியும். அப்போ வேதம் என்ன சொல்லுகிறது? விசுவாசிகளான போது நீங்கள் முத்திரை போடப்பட்டீர்கள் என்று. ஆமென். சரி, ஏன் தேவன் நம்மை முத்திரித்திருக்கிறார்? அங்க வாசம் இல்லையா, மீட்கப்படும் நாளுக்கு என்று சொல்லி. அப்போ இந்த முத்திரைக்கு வேற ஒன்றும் முக்கியத்துவம் கிடையாதா? 3 முறை சொல்றார், ஒரு முறை கிடையாது, 3 முறை சொல்லுகிறார் முத்திரை என்று. அப்போ இந்த முத்திரைக்கு வேற ஒன்றும் சிக்னிஃபிகன்ஸ் கிடையாதா அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். அந்த காலத்துல ஏன் இந்த முத்திரையை பயன்படுத்தினார்கள் என்பதை நம்ம கவனிக்கணும். ஆங்கிலத்துல சீல் அப்படின்வாங்க இல்லையா? இன்னைக்கு கூட சீல்னு சொன்னாதான் நிறைய பேர் தெரியும் பாருங்க. முத்திரைன்னா கூட அவ்வளோ வழங்காது. இதுக்கு சீல் போட்டாச்சா, அதுக்கு சீல் வச்சாச்சா கேட்குறோம் இல்லையா? முத்திரைன்னு யாரும் முக்கால்வாசி பயன்படுத்துறது கிடையாது. சீல்னு சொன்னா நமக்கு நல்லா தெரியும். அந்த காலத்துல இந்த முத்திரை, இந்த சீலை பல காரணங்களுக்காக பயன்படுத்தினார்கள். இன்னைக்கு ஒரு காரியத்தை நம்ம படிக்க போறோம். அது என்னன்னு சொன்னா, இந்த சீல், இந்த முத்திரை எதற்கு நிரூபணம் அல்லது அடையாளமா இருந்ததுன்னு சொன்னா, அது இந்த பொருள் யாருக்கு உரியது அல்லது இந்த பொருளுடைய உரிமையாளர், சொந்தக்காரர் யார் என்பதை குறிக்கும்படியாக அன்றைக்கு முத்திரை போடப்பட்டது. ஆங்கிலத்தில் சொல்லணும்னா எப்படி சொல்லலாம்? Seals were used to indicate ownership. யார் ஒரு பொருளுடைய உரிமையாளர் அதை காண்பிக்கும்படியாக முத்திரையிடப்பட்டது. பாருங்க, இங்க எபேசியர் 1:13-14, அதை மறுபடியும் வாசிக்கிறேன். ஏற்கனவே வாசிச்சோம் இல்லையா? 13 வாசிச்சோம், 13, 14 ரெண்டுத்தையும் வாசிக்கிறேன். நீங்களும் உங்கள் ரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகளான போது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியால் அவருக்குள் முத்திரை போடப்பட்டீர்கள். அடுத்தது எப்படி சொல்றாரு பாருங்க, அவருக்கு சொந்தமானவர்கள் அவருடைய மகிமைக்கு புகழ்ச்சியாக மீட்கப்படுவார்கள் என்பதற்கு ஆவியானவர் நம்முடைய சுதந்திரத்தின் அச்சாரமாய் இருக்கிறார். <laughs> அந்த வார்த்தையில கவனிச்சீங்களா? முத்திரை போடப்பட்டீர்கள், அப்புறம் அவருக்கு சொந்தமானவர்கள். அப்போ தேவன் முத்திரையிட்டது எதற்காக? மீட்கப்படும் நாளுக்கென்று. அது உண்மைதான். ஆனா முத்திரை மூலமாக இன்னொரு காரியத்தை நமக்கு என்ன காண்பிக்கிறார் என்னன்னு சொன்னா, இவன் என்னுடையவன், இவள் என்னுடையவள், இவர்கள் என்னுடைய ஜனங்கள், இவர்கள் என்னுடைய சொத்து, எனக்கு சொந்தமானவர்கள். இவங்க யாரோ கிடையாது, கேர் ஆஃப் பிளாட்ஃபார்ம் அப்படின்வாங்களா, அந்த மாதிரி கிடையாது. இவர்கள் என்னுடைய ஜனங்கள், என்னுடைய மக்கள், எனக்கு சொந்தமானவர்கள். அதை காண்பிக்கும்படியா தான் கர்த்தர் நம்மை முத்தரித்து இருக்கிறார் என்று வேதம் சொல்லுது பாருங்க.
அந்த முத்திரை ரொம்ப முக்கியம் பாருங்க. இன்னைக்கு இந்த முத்திரையை பல வடிவங்களை நம்ம பார்க்குறோம். இப்போ ஸ்கூல் திறக்க போகுது இல்லையா, புக்கு நோட் புக்கு எல்லாம் வாங்கி பிள்ளைங்க பாருங்க நல்லா கவர் போட்டு மேலே லேபிள் ஒட்டி பேரும் எழுதுவாங்க. அதில் அவங்க பேரை எழுதி இந்த கிளாஸு அப்படின்னு போடுவாங்க. வெறும் அட்டையில் போடுறது மட்டும் இல்லை, ஏன்னா அட்டையை பிச்சு போட்டு புக் எடுத்துட்டா என்ன பண்ணுறது? ஆகவே புக்குக்குள்ள உள்பக்க அட்டையில் முதல் பக்கத்தில் நடுவில் கடைசியில் எல்லா இடத்துலையும் அவங்க பேர் எழுதுவாங்க, கூட ஃபோன் நம்பர் எழுதுவாங்க, எந்த கிளாஸ்ன்னு எழுதுவாங்க. எதுக்கு அத்தனை இடங்கள்ல எழுதுறாங்க? அது மூலமா என்ன காண்பிக்க வராங்கன்னா, இந்த புக்கு எனக்கு சொந்தம், இந்த நோட் புக் எனக்கு சொந்தம், வேற யாராவது சொந்தம் பாராட்டாதீங்க, இது என்னுடையது, இது வேற யார் கையில இருந்ததுன்னு சொன்னா அதை அவங்க தெரியாம எடுத்துட்டு இருக்காங்க, இது என்னுடையது, என்கிட்ட திரும்பி கொடுத்துருங்கன்னு அர்த்தம் பாருங்க. அப்போ அந்த ownership, இது எனக்கு சொந்தம் என்பதை குறிக்கும்படியாக இப்படி பேர் எழுதுறாங்க. சில பேர் போன் நம்பர் எழுதுவாங்க, இப்படி பல காரியங்கள் இருக்கு. அப்போ அந்த காலத்துல இந்த பொருள் இன்னாருக்கு உரியது என்பதை காண்பிக்க முடியாது என்ன பண்ணுவாங்க, முத்திரை இடுவார்கள். இங்க வேதம் அப்படிதான் சொல்லுகிறது, பரிசுத்த ஆவியால் அவருக்குள் முத்திரை போடப்பட்டீர்கள், அவருக்கு சொந்தமானவர்கள். அப்ப முத்திரை போட்டு நீங்களும் நானும் தேவனுக்கு சொந்தம் என்பதை தேவன் அங்கே காண்பிக்கிறார். ஹல்லேலூயா. ஒரு கார் வாங்குறோம், பைக் வாங்குறோம்னு சொன்னா அதுக்கு ஒரு முத்திரை வேணும் இல்லையா? என்ன முத்திரை? கார்லயும் பைக்லயும் போய் சீல் போட முடியாது. அதுக்கு தான் ஆர்சி புக்குன்னு ஒன்று கொடுக்குறாங்க இல்லையா? சர்டிபிகேட் ஆஃப் ரெஜிஸ்ட்ரேஷன் சொல்லுவாங்க அதை. ஆர்சி புக் அது ரொம்ப முக்கியம். அதுதான் நமக்கு முத்திரை. காருக்கு முத்திரை அதுதான், பைக்குக்கு முத்திரை அதுதான். அது ஆர்சி புக் யார் பேர்ல இருக்கோ அவங்க தான் அந்த வாகனத்துக்கு உரிமையாளர், சொந்தக்காரர். அப்போ அந்த பொருள் இன்னாருக்கு சொந்தம் என்பதை அந்த ஆர்சி புக் என்கிற முத்திரையை வைத்து தான் நம்ம புரிந்து கொள்றோம் பாருங்க. அதை நம்ம இன்னைக்கு சர்டிபிகேட் அப்படின்றோம். அந்த ஆர்சி புக் முக்கியம், ஏன்னா அதுதான் சொல்லுகிறது இந்த பொருள் இன்னாருக்கு சொந்தம் என்று. இப்போ பரிசுத்த ஆவியானவரை தேவன் நமக்குள்ளாக, நம்ம ரட்சிக்கப்பட்ட போது நமக்குள்ளாக தந்திருக்கிறார். எதற்காக? முத்திரையாக. அது மூலமாக தேவன் என்ன சொல்ல வருகிறார்? இவன் எனக்கு சொந்தம், இவன் என்னுடைய மகன், இவள் என்னுடைய மகள், இந்த ஜனம் என்னுடைய ஜனம். ரொம்ப முக்கியமானது ஒரு காரியம் பாருங்க. சரி, பவுல் மட்டுமல்ல, நாம் தேவனுக்கு சொந்தமானவர்கள், ரட்சிக்கப்பட்டவர்கள் தேவனுக்கு சொந்தமானவர்கள் என்பதை வேதம் பல இடங்களில் வலியுறுத்துகிறது. உதாரணத்துக்கு 1 பேதுரு 2:9 பார்த்தீங்கன்னு சொன்னா, அங்க பேதுரு ரொம்ப அழகா சொல்றாரு. என்ன சொல்லுகிறார்? நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரிகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள். தேவ ஜனங்களை பலவிதமா வர்ணிக்கிறார் பாருங்க. அதுல ஒரு வர்ணனை என்ன? நீங்கள் தேவனுக்கு சொந்தமான ஜனங்கள். பழைய ஏற்பாட்டு முழுவதும் பார்க்கிறோம் இல்லையா, இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுக்கு சொந்தமானவர்கள். தேவன் அவர்களை உரிமை பாராட்டுகிறார். இவர்கள் என் சம்பத்து என்று சொல்கிறார், என் சொத்து அப்படின்றாரு, என் ஆஸ்தியே இவங்க தான் அப்படின்றார்.
அப்ப அருமையானவர்களே, நம்ம தேவனுக்கு சொந்தம்னா என்ன அர்த்தம்? நாம தான் தேவனுடைய சொத்து, நாம தான் தேவனுடைய ஆஸ்தி. நம்ம பொருளை நம்ம எப்படி பத்திரமா பாதுகாக்கிறோம்? நம்முடைய ஆஸ்தியை, நம்முடைய வீட்டை, நம்முடைய நிலத்தை, நம்முடைய பைக்கை எடுத்துக்க, அந்த பைக்கை எப்படி நம்ம பாதுகாக்கிறோம்? நமக்கு சொந்தமான ஒரு சின்ன சின்ன பொருளெல்லாம் நம்ம பத்திரமா பாதுகாக்கிறோம்னு சொன்னா நாம் தேவனுக்கு சொந்தமானவர்கள். எப்படி சொந்தம்? இயேசு கிறிஸ்துவினுடைய விலையேறப்பட்ட ரத்தம் நமக்காக சிந்தப்பட்டது. அவர் ரத்தத்தை சிந்தி அந்த ரத்தத்தை கிரயமாக கொடுத்து பாவத்தின் பிடியிலிருந்து பிசாசின் பிடியிலிருந்து நம்மை மீட்டெடுத்திருக்கிறார். இப்படிதாங்க நாம அவருக்கு சொந்தமான ஜனமாய் மாறி இருக்கிறோம். அப்போ நாம எவ்வளவு விலையேற பெற்றவர்கள் என்பதை கவனிக்க வேண்டும். அவருக்கு சொந்தம்னா அதை லேசா நினைச்சிடக்கூடாது பாருங்க. ஒரு சின்ன பிள்ளைக்கு அந்த நோட் புக் சொந்தம், அது அந்த பிள்ளைக்கு அந்த நோட் புக் ரொம்ப ப்ரீஷியஸ். அது காரை பத்தி ஒன்றும் தெரியாது, பைக்கை பத்தி ஒன்றும் தெரியாது. ஆனா அது கையில இருக்கிற ஒரு சின்ன பென்சில், பேனா, பல்பம், இதெல்லாம் அந்த பிள்ளைக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா அது அதுக்கு சொந்தம், அந்த பிள்ளைக்கு அது சொந்தம் பாருங்க. ஆகவே அதை பொக்கிஷம் போல பாதுகாக்கிறது. நமக்கு கார் முக்கியம், காரை பாதுகாக்கிறோம். வீடு முக்கியம், பாதுகாக்கிறோம். அருமையானவர்களே, தேவன் தம்முடைய சொந்த ரத்தத்தினாலே நம்மை சம்பாதித்து கொண்டார் அப்படின்னு சொன்னா நீங்களும் நானும் அவருக்கு எவ்வளவு முக்கியம் என்பதை நம்ம கவனிக்க வேண்டும். சொந்தம்னா என்ன அர்த்தம்? சும்மா கிடையாது பாருங்க. இந்த காலத்துல சொந்தம் சொந்தம் சொல்லிக்கிறாங்க இல்லையா? அந்த வார்த்தைகளை இன்னைக்கு அர்த்தமே இல்லாம போயிடுச்சு பாருங்க. ஆனா தேவன் சொந்தம் என்று நம்மளை சும்மா சொல்லலைங்க, ஒரு பெரிய காரணத்தோடு சொல்றாரு. எதுக்காக சொல்றாருன்னா, நீங்களும் நானும் அவருடைய சொத்து. வெறும் சொந்தம்னு கிடையாது, நீங்களும் நானும் அவருடைய சொத்து. பழைய ஏற்பாட்டில் இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுடைய சம்பத்துன்னு சொன்னா, நீங்களும் நானும் இன்றைக்கு எவ்வளவு பெரிய சம்பத்தா இருக்கிறோம். ஏன்னா இயேசு தம்முடைய சுயரத்தத்தை சிந்தி, தேவன் தம்முடைய சுயரத்தத்தை சிந்தி நம்மை மீட்டு கொண்டிருக்கிறார். ஆகவே அருமையானவர்களே, நம்ம தேவனுக்கு சொந்தம்னு சொன்னா தேவனுடைய சொத்தாக இருக்கிறோம். நாம தான் தேவனுடைய ஆஸ்தியே, நீங்க தான் தேவனுடைய ஆஸ்தியே. இன்னைக்கு ஒரு வேளை நீங்க மனம் சோர்ந்து போய் உட்கார்ந்துட்டு இருக்கலாம். எனக்கு நீ யாரும் இல்லைங்க, நான் ஒரு எனக்கு கேட்பார் மேய்ப்பார் யாரும் கிடையாது, ஒரு அனாதை மாதிரி ஃபீல் பண்றேங்க நான் எல்லாம் ஏன் இந்த உலகத்துல இருக்கிறேன்னே எனக்கு தெரியல. அருமையானவர்களே, உங்களுக்கு சொல்றேன், அந்த எண்ணங்கள் சில நேரத்துல வாழ்க்கையில வருது. பல விதமான பிரச்சனை, போராட்டம், அதெல்லாம் சிக்கி மாட்டிட்டு இருக்கணும் இல்லையா? வெளியே வர தெரியல, உதவி யாரும் கிடையாது, அடுத்தது என்ன பண்றதுன்னு தெரியல. ஆகவே இப்படிப்பட்ட எண்ணங்கள்லாம் நமக்கு வருது. பிசாசும் அந்த எண்ணங்களை ஃபீட் பண்றான் பாருங்க. நீ என்ன பெரிய கிறிஸ்தவன், பெரிய விசுவாசி பார், உனக்கு யாரும் இல்லை, யாரும் ஆதரவு கிடையாது, உதவி செய்ய யாரும் இல்லை, இப்படிப்பட்ட எண்ணங்களை அவனும் கொண்டு வரான் பாருங்க. ஆகவே தான் இப்படிப்பட்ட நேரங்களில் நீங்க பைபிளில் நிறைய நேரத்தை செலவழிக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா தேவனுடைய வார்த்தை என்ன சொல்கிறது? நீங்கள் தேவனுக்கு சொந்தமானவர்கள், அவருடைய பார்வையில விலையேற பெற்றவர்கள், அவருடைய சொத்து.
ஆகவேதான் பரிசுத்த ஆவியானவரை உங்களுக்குள்ளே தேவன் தந்திருக்கிறார். நீங்க ரட்சிக்கப்பட்டவங்க தானே? அப்படின்னா பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள இருக்கிறார். எதற்காக? பரிசுத்த ஆவியானவர் உள்ள இருக்குது எதற்காக? நீ ஒரு நாள்ல மீட்கப்படுவாய். நீ தேவனுக்கு ரொம்ப முக்கியம். நீ தேவனுடைய சொத்து. உன்னை காப்பாற்றும்படியாய், உனக்கு வேண்டிய எல்லா உதவிகளையும் செய்யும்படியாய் நான் உனக்குள்ளே இருக்கிறேன். அதுக்காக தான் ஆவியானவர் உள்ள இருந்து நம்மளை சொல்லிட்டே இருக்கிறார் பாருங்க. இந்த வார்த்தைகளை ரொம்ப முக்கியம் பாருங்க. ஆகவே அருமையானவர்களே, மனம் சோர்ந்து போயிடாதீங்க. உங்களை உண்டாக்கினவர் பரிசுத்த ஆவியானவராக இன்றைக்கு உங்களுக்கு உள்ளே வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். அவர் உள்ளே இருக்கிறத உங்களுக்கு என்ன சொல்றது தெரியுமா? நீங்க தேவனுக்கு சொந்தம், தேவனுடைய சொத்து. அதை நினைச்சு நம்ம சந்தோஷப்படணும் பாருங்க. எனக்கு யாரும் இல்லைங்க, எனக்கு ஒண்ணும் இல்லைங்கன்னு சோகப்படாதீங்க. உங்களுக்கு தேவன் இருக்கிறார், உங்களுக்கு எல்லாம் இருக்கு. நீங்க தேவனுடைய சொத்து. உங்களுக்கு வேணா சொத்து இல்லாம இருக்கலாம், ஆனா தேவன் உங்களை பார்க்கும்போது அவருடைய சொத்தாக பார்க்கிறாருங்க, அவருடைய சொந்த சம்பத்தாக பார்க்கிறார். ஆமென். ஆகவே அருமையானவர்களே, அந்த சோகம், அந்த அழுமூஞ்சி எல்லாம் தூக்கி தூரம் எறிங்க. தூக்கி தூரம் எறிஞ்சிட்டு, நான் தேவனுடைய பிள்ளை, நான் தேவனுக்கு சொந்தமானவன், நான் தேவனுக்கு சொந்தமானவள். தேவன் என்ன தம்முடைய சொத்தாக பார்க்கிறாரு. எனக்கு வேணா சொத்து இல்லாம இருக்கலாம், ஆனா நானே அவருடைய சொத்தா இருக்கிறேன். நான் எதுக்கு அழுது வடிஞ்சிட்டு இருக்கணும்? நான் எதுக்கு சோகமா துக்க முகத்தோடு இருக்கணும்? தேவையே கிடையாது. நான் அவருடைய சொத்து. ஆமென். நம்ம சொத்தை எவ்வளவு நல்லா நாம கவனிச்சுக்கிறோமோ அதே போல அவருடைய சொத்தாகிய நம்முடைய ஆண்டவர் நல்லா கவனிச்சுக்கிறார் பாருங்க. ஆகவே தான் திரும்ப திரும்ப பைபிள சொல்ற, கவலைப்படாதீங்க, நாளை தினத்தை குறித்து கவலைப்படாதீங்க. ஏன்னா நாம அவருடைய பிள்ளைங்க, அவருடைய சொத்து நம்மளை எப்படி நல்லா கவனிச்சுக்கணும்னு அவருக்கு தெரியும் பாருங்க. ஆகவே தான் சொல்றாரு, அந்தந்த நாளுக்கு அந்தந்த பாடு போதும். நாளை தினத்தை குறித்து எது கவலைப்பட்டுட்டு இருக்கிற? நாளைக்கு என்ன நடக்குதுன்னு உனக்கு என்ன தெரியும்? ஆனா எனக்கு தெரியும். நீ என்னுடைய மகன், என்னுடைய மகள், என் சொத்து. இந்த சொத்தை எப்படி பராமரிக்கிறது, நல்லா வச்சுக்கிறது எனக்கு தெரியும். ஆகவேதான் கர்த்தர் சொல்ற, கவலைப்படாத. கவலைப்படுறதுனால எவன் தன் சரீரத்துல ஒரு முழத்தை கூட்டுவான். ஏன் அதெல்லாம் சொல்றாரு? ஏன்னா நீங்கள் அவருடைய சொத்து, உங்களை எப்படி பேணி பாதுகாக்கணும், உங்களுக்கு என்ன செய்யணும், எப்ப செய்யணும் எல்லாம் அவருக்கு நல்லா தெரியும் பாருங்க. நாம் அவருக்கு சொந்தமான ஜனங்கள். தீத்துவிலையும் அதை தான் சொல்றாரு பாருங்க அப்போஸ்தலனாகிய பவுல். என்ன சொல்றார்? தீத்து 2:14 அவர் நம்மை சகல அக்கிரமங்கள் நின்று மீட்டு கொண்டு தமக்குரிய சொந்த ஜனங்களாகவும் நற்கிரிகளை செய்ய பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாகவும் நம்மை சுத்திகரிக்கும்படி நமக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். <laughs> ரொம்ப அழகா சொல்றார், நிறைய காரியங்கள் சொல்றார். ஆனா ஒரே ஒரு காரியத்தை மட்டும் சொல்றேன். தமக்குரிய சொந்த ஜனங்களாக இருப்பதற்காக தான் நமக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். அதாவது அவருடைய உயிரை கொடுத்து நம்மை அவருடைய சொந்த ஜனங்களாக அவர் மாற்றி இருக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் அது குறித்து சந்தோஷப்படுறீங்க?
காசை தூக்கி போட்டு சொந்த ஜனமா மாற்றிக்கொள்ளல, அவருடைய உயிரை கொடுத்து ரத்தத்தை சிந்தி தம்முடைய சொந்த ஜனமாக ஆக்கி கொண்டார் என்று தீத்து 2:14 சொல்லுது பாருங்க. ஆகவே அருமையானவர்களே, பரிசுத்தாவின் முத்திரை என்பது சாதாரண ஒரு காரியம் அல்ல. அதன் மூலமா தேவன் என்ன சொல்ல வருகிறார்? இந்த டீல் முடிஞ்சு போச்சு, இந்த சொத்தை நான் வாங்கிட்டேன், அவ்வளவுதான். இனி இந்த சொத்தை என்னுடையது என்று உரிமை பாராட்ட யாருக்கும் உரிமை கிடையாது, யாருக்கும் அதிகாரம் கிடையாது. ஆமென். ஆகவேதான் சொல்றார், நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற பரிசுத்தாவியை நமக்கு கொடுத்து தேவன் நமக்கு என்ன சொல்றாரு? நிச்சயமா நாம் மீட்டுக் கொள்ளும், பயப்படாத. ஆகவேதான் அருமையானவர்களே, நீ பரலோகம் போவியா போக மாட்டியா, நித்தியத்தை போய் சேருவியா சேர மாட்டியா, இந்த கேள்விகளுக்கு நம்முடைய வாழ்க்கையில இடமே கிடையாது பாருங்க. ஏன்னா நம்மை முத்தரித்து விட்டார். என்னைக்கு இயேசுவுக்கு நம்முடைய உள்ளத்தை கொடுத்தோமோ அன்றைக்கே நம்மை முத்தரித்து விட்டார். அந்த முத்திரையின் மூலமா என்ன காண்பிக்கிறாரு? நீ மீட்டுக் கொள்ளப்படுவாய். அந்த முத்திரையின் மூலமா என்ன காண்பிக்கிறார்? நீ எனக்கு சொந்தமான ஜனம். ஆமென். நமக்கு சொந்தமானதை வேற யாரும் எடுத்துட்டு போக விடுவோமா? விட மாட்டோம் இல்லையா? ஆகவேதான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு ரொம்ப அழகா சொல்றார் யோவான் சுவிசேஷத்துல, இந்த ஆடுகள்லாம் என் கையில இருக்கு, ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்து கொள்ள முடியாது. அவைகள் எனக்கு தந்த என் பிதா எல்லாரிலும் பெரியவராக இருக்கிறார், அவர் கையிலிருந்து ஒருவனும் பறித்து கொள்ள முடியாது என்றார். என்ன அழகா சொல்றார் பாருங்க. அவருடைய சொத்து நாம அங்க ஆடுகள் என்று சொல்லுகிறார். அவருடைய சொத்தை அவர் கையிலிருந்து யாரும் பறிக்க முடியாது. அவருடைய சொத்தை தேவன் கையிலிருந்து யாரும் பறிக்க முடியாது. அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கும் பாருங்க. நம்முடைய எதிர்காலம், நம்முடைய நித்திய வாழ்வு, நம்முடைய பிதாவாகிய தேவன், நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருவரின் கைகளில் அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கு. மனுஷன் கைகளில் அது இல்லை. இருந்தா யார் வேணா பறிச்சுக்கலாம். அது தேவாதி தேவனுடைய கரங்கள்ல இருக்கிறதுனால அருமையானவர்களே, அவர் கரத்திலிருந்து ஒருவராலும் உங்களை பறிக்கவே முடியாது. ஆமென். அதை விசுவாசிக்கணும். பயந்து நடுங்கிட்டு இருக்காதீங்க, நான் பரலோகம் போவேன், நான் போக மாட்டேன்னா. வேதத்தை கொஞ்சம் ஆழ்ந்து படியுங்க. சில பகுதிகளை வாசிக்கும் போது கொஞ்சம் பயங்காட்டுற மாதிரி இருக்கும் பாருங்க. யார் அதுக்கு பயப்படணுமோ அவங்க பயப்பட்டோம். நீங்க ஆண்டவருக்கு பயந்து வாழ்ற மக்கள் தானே. ஆண்டவருக்கு உங்க உள்ளத்தை கொடுத்துருக்கீங்க இல்லையா? அப்புறம் உங்களுக்கு எதுக்கு பயம்? தேவையே கிடையாது. நீங்க தேவனுடைய சொத்து, அவருடைய சொத்தை எப்படி பாதுகாக்கணும், எப்படி போஷிக்கணும், எப்படி பராமரிக்கணும், இதெல்லாம் அவருக்கு தெரியும் பாருங்க. ஆகவேதான் பயப்படாதீங்க பயப்படாதீங்கன்றாரு. ஆகவேதான் சொல்றார், ஒருவரும் என் கையிலிருந்து உங்களை பறிச்சிட முடியாது, நீங்க எனக்கு சொந்தமானவங்க. ஆமென்.